வணக்கம். இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுற விஷயம் என்னென்னா, நம்ம வாழ்க்கையில் சில முக்கியமான செயல்கள் நடக்கும், சில ஒன்றுமே இல்லாத விஷயங்கள் நடக்கும். அது எப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் நூ ஒரு பத்து சதவீதம் எடுத்துட்டோம்னா அதில் இருபது சதவீதம் விஷயம் நடக்கிறதுக்கு தான் எண்பது சதவீத விஷயங்கள் நிகழ்ந்திருக்கும். நமக்கு தேவையானது இருபது இருபது தான். அதாவது நூற்றில் ஒரு சதவீதம்னா நூறில் அந்த எண்பது சதவீதம் வந்து நமக்கு வாழ்க்கை வாழ்க்கையில் வந்து என்னென்னா தேவையற்ற விஷயங்கள் தான், ஒன்றுமே இல்லாத விஷயங்கள். அதன் மூலம்தான் நமக்கு வாழ்க்கையில் இருபது சதவீத விதமான நல்ல செயல்கள் நடக்குது. அப்போ என் வாழ்க்கையில் ஒட்டு மொத்தமாக நூறு சதவீதம் நடந்ததில் இருபது சதவீதம் மட்டும்தான் ஒரு பயன்படத்தக்க முக்கியமான விஷயம். அதுக்கு நான் எண்பது சதவீதமான ஒரு ஒரு ஒன்றுமே இல்லாத விஷயங்களை நான் செஞ்சுருக்கேன். அப்போது நான் அந்த எண்பது சதவீதத்தில் கவனம் செலுத்தாமல் அந்த இருபது சதவீதத்தில் கவனம் செலுத்தியிருந்தால் என் வாழ்க்கை இன்னும் ஒரு ஒரு உச்சபட்ச உயரத்தை அடைஞ்சிருக்கும். ஆனால் ரியாலிட்டியில் நான் எண்பது சதவீதத்துக்கு அதிக முக்கியத்துவமும் வாய்ப்பும் அந்த இதுக்குள்ளே என்னோடய விடாமுயற்சியும் நான் பண்ணதுனால எனக்கு என்ன ஏற்பட்டுச்சுன்னா பறந்து விரிந்த ஒரு வளர்ச்சி தான் இருந்துச்சு. இது ஒரு மனிதனுக்கு சரியானது, உகந்தது அல்ல. இதை ஒட்டுமொத்த வாழ்க்கையில் புரிஞ்சுக்கணுன்னா எல்லா விஷயங்களையும் எல்லா விஷயங்களிலும் இதை நம்ம வாழ்க்கையில் பொருத்தி பார்க்கலாம். இருபது சதவீத நன்மையான விஷயங்களுக்கு எண்பது சதவீதமான தீமையான விஷயங்கள் நம்ம கடந்து வர வேண்டியதாக இருக்குது. நம்ம எண்பது சதவீதம்னா கடந்து வந்தால் தான் இருபது சதவீதமான நல்ல விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். ஆனால் அதுக்கு நம்ம எதுக்கு முக்கியத்துவம் தரணுங்கிறத நம்ம கையில் தான் இருக்குது. நாம் தான் முடிவு பண்ணணும். நமக்கு எது முக்கியத்துவம்னு இல் தெரியாத போது நம்மளால் அதுக்கு முக்கியத்துவம் எடுத்து அதை பின்பற்றி அதை தொடர்ந்து செய்ய முடியாது. இங்கே தான் ஒரு மனிதனோட புரிதல், ஒரு மனிதனோட வளர்ச்சி, ஒரு மனிதனோட இன்பம், ஆனந்தம் எல்லாமே இருக்குது.
நான் பேசுகிற வார்த்தைகளில் என் வாழ்க்கையில் ஒட்டு மொத்தமாக நான் இருபது சதவீதம் மட்டும்தான் இருந்திருக்கேன். நான் தூக்கம், என்னோடய சந்தோஷம், என்னோடய நன்மையான விஷயங்கள் அனைத்தும் இந்த இருபது சதவீதத்துக்குள்ளே அடங்கிடுது. இப்போது நீங்கள் இருபது சதவீதமாக எண்பது சதவீதமாக அப்படிங்கிறத நாம் தான் டிசைட் பண்ணணும். ஆனால் நமக்கு பெருசாக எண்பது சதவீதம் மேலே தான் கவனம் செலுத்துகிறோம். அதன் மேலே தான் நம்ம மொத்த கவனமும் செலுத்துகிறோம். இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம், இருபது தான் பெருசு. ஆனால் எண்பதை கடந்து தான் இருபதை எடுக்க முடியும். இருபதை தான் நம்ம தொடர்ந்து பயன்படுத்தணும். இது நம்ம வாழ்க்கையில் இறுதி வரைக்கும் இந்த செயல் தான் நடக்குது. அப்போ நமக்கு வாழ்க்கையில் புரிஞ்சிக்க தெரியணும், எது முக்கியமான விஷயம், எது முக்கியம் இல்லாத விஷயம் அப்படிங்கிற விஷயம் தெரியணும். முக்கியம் முக்கியம் அல்லாத விஷயத்துக்கு நம்ம ரேஷியோ போடும்போது எண்பது சதவீதம் தேவையற்றது, எம் இருபது சதவீதம் தேவையானது. இதை ஒதுக்கி நம்ம வாழ்க்கையை கற்றுக்கிட்டோன்னா நம்மளால் ஈஸியாக இங்கே வாழ முடியும். இப்போது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த இருபது சதவீதத்தில் வந்து நம்ம வாழ்க்கையை வந்து காதல், அன்பு, பாசம், கருணை, இரக்கம், ஆனந்தம் இதெல்லாம் கிடக்கு. எண்பது சதவீதத்தில் கோபம், வெறுப்பு, காழ்ப்புணர்ச்சி, காமம், குரோதம், வெறுப்பு, இயலாமை, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. நம்ம வாழ்க்கையில் எதில் கவனம் செலுத்துகிறோமோ அதில் தான் நம்ம வெற்றி அடைய முடியும். அந்த இருபது சதவீதம் நம்ம கவனிக்கப்படாமல் விடும்போது நமக்கு சில விஷயங்களை வாழ்க்கையில் நம்ம இழந்துடுறோம். நம்ம இருபது சதவீதம் தான் நம்ம சமுதாயத்தில் எப்படி பங்கேற்கிறத பொறுத்து தான் இந்த சமுதாயத்தில் நம்ம எந்த மாதிரி வாழ்கிறோம், எந்த மாதிரி மக்கள் வந்து நம்மளை கொண்டாடுறாங்கங்கிறதும் அதில் தான் அடங்கியிருக்கு. நம்மளோட ஒட்டுமொத்த உள் வளர்ச்சியும் இதில் தான் அடங்கியிருக்கு.
இதை நம்ம வாழ்க்கையில் வந்து கவனிச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வாழ்க்கையை புரிஞ்சுக்கிட்டோன்னு அர்த்தம். நம்மளோட வாழ்க்கையை நாம் தீர்மானிச்சிட்டோன்னு அர்த்தம். இதை கவனிக்காமல் விட்டுட்டோம்னா நம்ம வாழ்க்கையை தவற விட்டுட்டோம்னு அர்த்தம். இது கல்வியில் இருக்கட்டும், வேலையிலே இருக்கட்டும், சமுதாயத்தில் இருக்கட்டும், ரிலேஷன்ஷிப்லேயே இருக்கட்டும், இந்த மாதிரி அனைத்து விஷயங்களிலும் நம்ம இந்த இருபது சதவீதத்தை நம்ம வாழ்க்கையில் நம்ம வந்து செயல்படுத்தணும்.